Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய Lakshmipriya அந்தன் கங்கா, ஸோ அவங்க ஸோ தாரணியாக இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்க எல்லாருமே அந்த சகோதரிகள் எல்லாருமே மோரலஸ் விஜய் டிவியோட ஹீரோயின்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் வந்து அங்கே நடக்கக்கூடிய நவராத்திரி ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷனை வந்து கலந்துக்க போகிறாங்க. இது வந்து விஜய் டிவி வந்து ப்ரொசீட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு யார் அதோடைய பேஸ்லாம் யார் வந்து பண்ணி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குளோபல் வில்லேஜஸ் தான். ஸோ அவங்க தான் வந்து அதை வந்து மேக் பண்ணுறாங்க. அந்த சரௌண்டிங் எல்லாமே புக்கிங் ஹால் அந்த டெக்கரேஷன். ஸோ குளோபல் வில்லேஜஸ் வந்து பண்ணுறதுனால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய Lakshmipriya அந்தன் தாரணி அவங்க ஸோ எல்லாருமே அந்த ரோல் சகோதரி ரோலில் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து அங்கே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய விஜய் டெலிவிஷனில் இருக்கக்கூடிய ஹீரோயின்ஸும் எல்லாமே வந்து செலிப்ரிட்டி அங்கங்கே இந்த 9 நாளுமே ஒரு ஸ்பெஷல் ஃபங்க்ஷனாக தான் போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி செகண்ட் டேன்றனால இன்றைக்கி வந்து நம்மளோட Lakshmipriya அந்த தாரணி அவங்க வந்து எம்ஆர்டி மாலில் வந்து நீங்கள் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. மதுரையில் யாரெல்லாம் இருக்கீங்கன்னு தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்கள் நேரில் போய் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் நேரில் போய் அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கலாம். ஸோ எல்லாரையும் பார்த்த மாதிரியே இருக்கும், ஃபங்க்ஷனையும் அட்டன் பண்ண மாதிரி இருக்கும். சரிங்களா? இது ஆஸ் ஆஃப் அவங்களுடைய அப்டேட்டு. அடுத்தடுத்த நெக்ஸ்ட் அப்டேட் வரும்போது நம்ம சேனல் மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? Thank you.